வணக்கம். ரெடில்ஸ் ஆயிஷா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நடைபெற்ற RSP ஆண்டு துவக்க விழா மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் விழா. இந்த விழா TPTW ரெடில்ஸ் RANGE Avadi commissionerate சார்பாக திரு ஜி கில்பட் ராஜா DC அவர்களின் உத்தரவின் பேரில் கடந்த ஆண்டு பயிற்சி முடித்த RSP மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. சான்றிதழ்கள் வழங்கிய திரு we Pothys SRDPO அவர்கள், திரு எஸ் குமார் ADPO அவர்கள், திரு பி ஜெயக்குமார் ADPO மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், நிர்வாகம், மாணவர்கள், பெற்றோர்கள் இந்த விழாவில் பங்கு பெற்று சிறப்பித்துக் கொடுத்தனர். மேலும் முரண் சேர்ந்த மொயம்பினவர்க்கும் அரண் சேர்ந்தால் ஆக்கம் பலமும் தரும் எனும் வள்ளுவரின் சொல்லிற்கிணங்க 22/6/2024 சனிக்கிழமையான இன்று ஆயிஷா பள்ளியில் நடைபெற்ற மாணவர்களின் செயல்திறனை ஊக்கப்படுத்தும் வகையில் நடத்தப்பட்ட RSP துவக்க விழாவில் சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பித்த விழா பிரமுகர்கள், ஆசிரியர் பெருந்தகைகள், பள்ளி நிர்வாகத்தார், மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அனைவரும் தெரிவித்துக் கொள்கின்றனர். M STAR 7 news செய்திகளுக்காக மகேஷ்.